ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆண்டவர் நல்லவர். ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலனை கொடுத்து,
கர்த்தர் சோர்ந்து போகிறவனுக்கு பலனை கொடுத்து,
சத்தம் இல்லாதவனுக்கு
சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
பெருக பண்ணுகிறார். ஏசாயா 40:29.
ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்னு வசனம் சொல்லுகிறது. குடும்ப காரியத்தில் சோர்ந்து போனீர்களோ? பிள்ளைகளின் காரியத்தில் சோர்ந்து போனீர்களோ? உங்கள் கல்வி நிமித்தமாய் சோர்ந்து போனீர்களோ? படித்த என் வேலையில்லை என்று சோர்ந்து போனீர்களோ? திருமண வயது தாண்டி விட்டது, திருமணம் இல்லை என்று சோர்ந்து போனீர்களோ? குழந்தை பாக்கியம் இல்லை என்று சோர்ந்து போனீர்களோ? எப்படியோ மனிதர்கள் பலவிதத்தில் சோர்வடைகிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போகிறவருக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போவது ஒரு போதும் தேவ சித்தம் அல்ல. ஆமென். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படட்டும். Glory to God. என்னை கவனிக்க அன்போடு கேட்கிறேன். இந்த காலை நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஆஸ்திரேலியாவில் இன்னும் சில நாடுகளில் போசும் என்று சொல்லுகிற அணில் மாதிரி ஒரு பெரிய ஒரு மிருகம் உண்டு. குப்பைகளில் போய் ஆகாரங்களை புரக்கி சாப்பிடும், வீடுகளில் போய் திருடி சாப்பிடும். சில நேரம் ரொம்ப சோர்ந்து போய் நாக்கெல்லாம் வெளியே நீட்டி செத்து போகிற மாதிரி சுருண்டு படுத்திருக்கும், பல்ஸ்லாம் குறையும். அப்போது அந்த மிருக வைத்தியர்கள் என்ன சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் அது ரொம்ப மரிக்கும் தருவாய் போல தான் இருக்குமா. சுருண்டு அப்படியே படுத்து கொஞ்ச நேரம் ஸ்ட்ரென்த் வந்த உடனே எழும்பி ஓட ஆரம்பிச்சிருமா. சோர்ந்துட்டீங்களா? இல்லை, எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். எலியாவை தட்டி எழுப்பி, எலியாவே உனக்கு என்னப்பா, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்று சொல்லி எழுப்பின போது அதில் ஒரே பர்வதம் வரைக்கும் புறப்பட்டு போனார். கர்த்தர் உன்னை எழுப்புகிறார். நீ சோர்ந்தது போதும், கர்த்தருடைய வார்த்தை உனக்கு உண்டு. சோர்ந்தது போதும், கர்த்தருடைய அபிஷேகம் உனக்கு உண்டு. சோர்ந்தது போதும், கர்த்தருடைய வல்லமை உனக்கு உண்டு. சோர்ந்து போற போதும், கர்த்தருடைய மீட்பு உனக்கு உண்டு. ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவனுக்கு பலன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஆண்டவர். Glory to God. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். சோர்வுக்கு இடங்கூடாதுங்க, வெற்றி அடைவீர்கள். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அவருடைய கிருபை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, தேவ சமூகத்தில் ஜெபித்து விசுவாசம் அடைந்து சோர்விலிருந்து வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ கிருபைதார். பிள்ளைகளை நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.